விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். பா ரொம்ப நாளாக ஒரு ஒரு கேப்பு, ஒரு பிரேக்கு, ஒரு ரெஸ்ட்டு, மைண்டு நமக்கும் வந்து ஃப்ரெஷ் ஆகணும். சும்மா பணம் சம்பாதிக்கிறோம் பணம் சம்பாதிக்கிறோம், எதுக்காக பணம் சம்பாதிக்கிறோம்? நமக்கு ஒரு சந்தோஷம் வேணும், ஒரு நிம்மதி வேணும். நம்ம ஒய்ஃபு, குழந்தைகள், நண்பர்கள், உறவுகள் இவங்ககிட்டலாம் உட்காந்து நல்லா சிரித்து பேசணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். வெறும் பணத்தை மட்டும் சம்பாதிச்சுட்டு கடைசியில் இதெல்லாம் இல்லைன்னா இந்த பணம் நம்ம கூட வருமானா வராதே, வீடு நம்ம கூட வருமானா வராதே, இந்த கார் நம்ம கூட கடைசியாக வருமானா வராதே. காதர்ந்த ஊசியும் கடைவழிக்கு வாராது கான். இந்த கோமணம் இருக்குல்ல, அப்படி சுக்குன்னு நம்ம கிட்ட இருந்து உருவிட்டு தான் போயிட்டு வா. நம் நினைவுகளை மட்டுமே நம் நினைவுகளை மட்டுமே நாம் சுமந்து செல்ல முடியும். நம்ம சிரித்து பேசி சந்தோஷமா இருந்தது, நிறைய பேருக்கு நல்லது பண்ணினது, நிறைய பேர் லைஃப்ல இன்னைக்கும் சார் இவங்களுக்கு ஜாதகம் பாருங்க, எங்க எங்க அண்ணனுக்கு பாருங்க, எங்க மாமா பையனுக்கு பாருங்க, எங்க சித்தப்பாவுக்கு பாருங்க, எங்க பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு பாருங்க. இதெல்லாம் இது என்னன்னா நம்ம வாழ்க்கையில ஒரு இன்சூரன்ஸ். அப்பா நான் ஏதோ ஒரு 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 காரியம் நடக்குது, எப்போ ஒரு படிப்பு முடியுது, இன்னொரு படிப்பு ஆரம்பிக்குது, சார் ஒரு வேலை மாறலாமா, ஒரு டிரான்ஸ்ஃபர் எடுக்கலாமா, ஒரு ஷிஃப்ட் இருக்குமா? அதே மாதிரி இந்த பணம் இருக்குன்னு வீடு கட்ட முடியாது, இந்த கல்யாணமா கல்யாணம் பணம் இருக்குன்னு கல்யாணம் பண்ண முடியாது, பணம் இருக்குன்னு தொழில் பண்ண முடியாது. நான் பத்து லட்சம் தொழில போட்டேன், நான் நாற்பது லட்சம் போட்டு ஸ்பின்னிங் மில் ஆரம்பிச்சிட்டேன், அதெல்லாம் நான் இருபத்தஞ்சு லட்ச ரூபா போட்டு ஹோட்டல் ஆரம்பிச்சிட்டேன், நான் இந்த இதை பண்ணிட்டேன் அப்படின்னா அது லாபம் வருமானா வராது. கால நேரம் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. அந்த கால நேரத்தை பார்க்கிற கண்ணாடி தான் ஜோதிடம். எவ்வளோ அழகா சொல்லிட்டான், கால நேரத்தை பார்க்கும் கண்ணாடி அப்படின்னு. சார் இதெல்லாம் ரைட்டு சார், நீங்கள் எப்போ ராசி பலனோட வரீங்க, இல்லை எனக்கும் கொடுக்கணுங்கிற ரொம்ப ஆசைலாம் நிறைய இருக்குது. We are just having talks. ஒரு ஆப்போட தனியாக வரும், அந்த ஆப்பில் என்னோட ராசி பலன் வரும். நிறைய சேனல்ஸ் கிட்டேயும் பேசிக்கிட்டு இருக்கோம், நிறைய சேனலும் லைனில் வந்துட்டு இருக்காங்க, எப்படி கொடுக்கலாம், என்னையிலேருந்து பண்ணலாம் அப்படின்னு. கொஞ்சம் பட்ஜெட்டும் அதில் கொஞ்சம் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு ஆப்னா இன்றைக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு அமௌண்ட் செலவாயிடுது நமக்கு அதை கொண்டு வரதுக்கு. அந்த வீடியோ அதில் டெய்லி அப் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதை பார்த்துட்டே இருக்கலாம். இதில் பஞ்சாங்கம் வரும். அப்பப்போ நான் கொடுக்குற ஜோதிட துணுக்குகள், சில டிப்ஸ், சில ஸ்ட்ராட்டஜிஸ் இதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒன்றும் இல்லை, கிரகத்தோட டேமேஜ்லேருந்து எப்படி தப்பிச்சுக்கலாங்கிறதுக்கு வழி சொன்னது தான். அது என்ன சார் கிரகத்தோட டேமேஜ்? கிரகம் என்னை ஏன் டேமேஜ் பண்ணணும்? அதாவது இந்த கிரகம் சுற்றும் போது மேலேயும் போகும் கீழேயும் வரும். எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, மேலே போகும்போது சந்தோஷம் வந்துடும், கீழே போகும்போது தான் ஐயோ எனக்கு இதெல்லாம் வேண்டாமே, இது ஒன்று தானே மனசில் ஆசைப்பட்டேன், இது நடக்கலையே. நம்மளோட நியாயமான ஆசைகள் பூர்த்தி ஆயிருக்கணும். பூர்த்தி ஆகலைன்னா நம்ம ஜாதகத்தை எடுத்து நட்சத்திரத்தினுடைய அடையாளம் என்ன, இதை ஃபர்ஸ்ட் கேட்டே ஆகணும். எனக்கு என்ன தசை நடக்குதுங்கிறது குடும்பத்துல இருக்க அத்தனை பேர் பார்த்தீங்களா. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, என்னோட சேனலை லைக் பண்ணுங்க ஒரு தடவை. அதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி நல்ல ஹிட் ஆகுது, மக்களுக்கு பிடிச்சிருக்கு, மக்கள் மனசை தொடுது அப்படின்னா அது நேயர்களாகிய நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவு தான். இப்போ ஒரு சேனலில் என்னோட வீடியோ வந்தது ஆன்மீக கிளிட்ஸில் more than one lakh views. அதை பார்க்குறப்ப கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. நிறைய பேர், சில பேர் கிண்டல் அடித்து கமெண்ட் போட்டிருந்தாங்க, சில பேர் பாசிட்டிவாக கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க, சில பேர் சூப்பர்னு சொல்லியிருந்தாங்க, சில பேர் ரியல் கிரிட்டிக்காகவே அதில் இருந்தாங்க. சார் இந்த இடம் வந்து சொல்லலை, எங்களுக்கு புரியலை அப்படின்னு. அந்த யூடியூபுக்குன்னு ஒரு அல்காரிதம் இருக்குது, அதில் அவங்க அப்படியே கொடுத்துட்டே இருக்காங்க. அந்த இன்டர்வியூ வந்து it was so successful. நிறைய பேர் என்கிட்ட அதுக்கான விளக்கம்லாம் கேட்டாங்க. இந்த புரட்டாதி நட்சத்திரத்தை பற்றி நான் சொன்னாலும் சொன்னேன், கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பேர் புரட்டாதி நட்சத்திரத்தை வந்து ஃபோன் அடிச்சுட்டாங்க. சார் நான் பேங்க்ல வேலை செய்கிறேன் சார், நான் வந்து ஃபைனான்ஸில் இருக்கேன், நான் எம்பிஏ கிராஜுவேட் பண்ணியிருக்கேன். இந்த புரிதல் தான் நான் ஏன் இதில் பிறக்கணும், அப்போ குபேரனோட சாயல் என் ஜாதகத்துல உண்டா? இன்னொருத்தர் கூட அதில் ஒரு கமெண்ட் போட்டிருந்தாரு, நான் வந்து புரட்டாதி நட்சத்திரம் தான், ஆனால் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேனே, என்கிட்ட பணம் காசெல்லாம் சேரலையே அப்படின்னு. அப்போ என்ன அர்த்தம்னா தன்னோட சுய ஜாதகத்தை எடுத்து பார்த்து, அதே மாதிரி துர்மரணங்கள் ஏதாவது ஒரு குடும்பத்துல இருந்ததுன்னா கூட அந்த குடும்பங்கள்லாம் ரொம்ப தத்தளிக்கிறாங்க, அப்படியே முன்னுக்கு வர முடியாம திருப்பி திருப்பி ஏதாவது ஒரு ஃப்ளாப்ஸு, ஃபெயிலியர்ஸு இதெல்லாம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. அதுக்காக தான் என்ன சொல்றதுன்னா, நம்ம எப்பவுமே ஒரு குருவை தேடணும், ஒரு ஜோதிடரை, நல்ல ஜோதிடரை தேடணும். அந்த ஜோதிடரோட டேலண்ட் ஒரு லெவல் மேலே இருக்கணும். இந்த ஆளுக்கு பாரியா, இந்த அம்மாவுக்கு பாரியா, என்ன சர் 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 சர்னு சொல்றாங்க அப்படின்னு. நானும் போனேன் கச்சேரிக்குன்னு ஜாதகத்தை தூக்கிட்டு தயவு செஞ்சு போகவே போகாதீங்க. இன்னைக்கு ஜோதிடம் குப்பையாட்டம் இருக்கு. நானே தான் அதை சொல்றேன், ஒரு ஜோதிட ஃபீல்டில் இருந்து ஜோதிடம் குப்பையாட்டம் இருக்கு. அவங்க சொல்ற பலன்லாம் எப்படிரா இவங்க இவனெல்லாம் எப்படி இவங்களெல்லாம் எப்படி ஜோதிடம்னு ஏத்துக்கிறாங்க அப்படின்லாம் எனக்கே அந்த கேள்விகள்லாம் உண்டு. அவ்வளோ உயரியமான அபூர்வமான கலை இந்த ஜோதிட கலை. அவ்வளோ பரிச்சயம் நம்ம கை தேரணும் அந்த ஜோதிடத்துல. நமக்கு சொல்ற ஜோதிடர் அவர்கிட்ட உட்கார்ந்து பேசும்போது நமக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ் வரணும், வாவ் சூப்பர், அந்த மாதிரி ஜோதிடம் வந்து சொல்லணும். அதே மாதிரி வெறும் காரகத்துவத்தையும் வெறும் பாவத்தையும் யாராவது பார்த்துட்டு கோச்சாரத்தை பார்த்துட்டு இதுதான் ஜோசியம்னாங்கன்னா அது வந்து ஜோதிடம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. தசாபுத்திகளோட பலம், அதே மாதிரி வேதம் சார்ந்து, இதிகாசங்கள் சார்ந்து, புராணங்கள் சார்ந்து. இன்னைக்கு புராணமும் தெரியல, இதிகாசமும் தெரியல, பஞ்சமா வேதங்கான்னு சொன்ன வார்த்தைலாம் ஐந்தாவது வேதம்னு சொன்னதெல்லாம் மறந்து போச்சு. ஜோதிடம் வேதத்தோட கண். அறுபத்தி நாலு கலைகள்ல ஒரு கலை ஜோதிட கலை. இன்னைக்கு எல்லாம் போர்டு போட்டா ஜோசியர், அதுவும் இந்த கெட்டப்புக்கு ட்ரெஸ்ஸு, இந்த ஓவல் கோட்டு, அந்த கெட்டப்லாம் பார்த்தாலே அடேங்கப்பா அப்படிங்கிற மாதிரி. நான்லாம் எதுவும் போடுறது இல்லைங்க. நான்லாம் எதுவும் ருத்ராட்ச மாலைலாம் போடுறது இல்லை. இந்த அந்த மாலை இந்த மாலை ஸ்படிகமணி மாலைலாம் கல்லி அள்ளிலாம் போட்டுக்கிறதெல்லாம் நம்ம கிடையாது. இந்த நெத்தி நிறைய துண்ணூறு போட்டு அந்த பாருங்க டேஞ்சர் லைட் டாட்டா சிக்னல் இருக்கு அப்படின்னா ஏன் அதெல்லாம் நான் வேஷம்னு அர்த்தம். இன்னொன்று, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக அடிக்கணும். ஒரு ஜோசியர் வந்து வித்தெல்லாம் காட்டக்கூடாது. இந்த கையை மூடின இங்கே பார் கல் வந்தது, இந்த பார் விக்கிரகம் வந்தது, இந்த பார் சந்தனம், இந்த சந்தனம் மணக்கிற மாதிரி உங்கள் குடும்பம் மணக்கும், இதுக்கெல்லாம் நான் ஆள் கிடையாது. ஒரு ஜோதிடர் வந்து அந்த வாக்கு சொல்லணும். அந்த வாக்கு பலித்தம் அவங்களுக்கு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கணும். அவனை கை கொடுத்து தூக்கணும். டேய் இதனாலதான் இத்தனை தேதி வரைக்கும் தான் இந்த கஷ்டம் அப்படிங்கிறத ஒரு ப்ரூஃபோட சொல்லணும், இது நடந்திருக்கு அப்படின்னு. அதே மாதிரி இந்த ப்ரூஃபுக்கு ஆணித்தனமான ரெஃபரன்ஸ் எல்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க. சொல்ற ஜாதகம் எல்லாம் அப்படியே ஆகா அருமைங்க அப்படின்லாம் சொல்றது இல்லை. சில இடங்கள்ல ஆர்கியூமெண்ட்ஸ் வரும், சில இடங்கள்ல நான் சொல்றது கூட தவறா இருக்கலாம். பட் அந்த அந்த அனாலிஸ் அந்த அனாலிசிஸ் அந்த டேலண்ட் ஒரு ஜோதிடர்கிட்ட இருந்து தோண்டி எடுக்கணும். கிறிஸ்பா இருக்கணும், ப்ரிசைஸா இருக்கணும். இன்னைக்கும் நான் என்னோட சக ஜோதிடர்களுக்கெல்லாம் சொல்றது நாலு வார்த்தையில சொல்லு, சும்மா வள வள கொல கொலன்னு ஜவ்வு மாதிரி போட்டு இழுத்துக்கிட்டு இருக்க இந்த புரியாத மாதிரிலாம் ஜோசியம் சொல்லாத. நல்ல தெளிவா கிரகத்தோட ஸ்தானம் என்ன, லக்னத்தோட ஆதாரம் என்ன, இந்த லக்னத்துல இருந்து எத்தனாம் இடம் கிரகம், கிரகத்தோட சேர்க்கையை பாரு. எதுவுமே தெரில. சில சில வீடியோஸ்லாம் எனக்கு பாக்குறப்ப என்னடா டைட்டில்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, கெட்டப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, இந்த கெட்டப்பு ஒட்டப்பு இதெல்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்குது, பத்து விரல் மோதிரம் இத்தனை பிரகாசமாய் பல பலன்னு. அதனால நான் ஒரு விரல் தான் மோதிரம் போட்டிருக்கேன். அது இந்த ஜோசியோட வசதியாக கூட இருக்கலாம், அவங்க போட்டிருக்கலாம். நான் வீட்டில் தான் ஏன் உட்காந்து ஜாதகம் பார்த்து சொல்கிறேன், ஆஃபீஸ்லாம் நான் போட மாட்டேன். அதே மாதிரி இந்த பந்தா காட்டுறது, இந்த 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 ஃபிலிம் காட்டுறது, இந்த படம் காட்டுறதெல்லாம் நான் இருக்காது. நான் சிம்பிளாக தான் இருப்பேன். எனக்கு எங்கே பிடிச்சிருக்கோ அங்கே தான் உட்காந்து நான் ஜோசியம் சொல்ல. இன்ஃபேக்ட் என் வீட்டு ஹாலில் உட்காந்து சொல்லியிருக்கேன், பெட்ரூமில் உட்காந்து சொல்லியிருக்கேன், வாசலில் பால்கனியில் உட்காந்துலாம் ஜோசியம் சொல்லியிருக்கேன், வாசலில் அந்த இந்த இடத்துல பிளே ஏரியாலெல்லாம் உட்காந்து சொல்லியிருக்கேன், பசு தொழுவத்தில் உட்காந்துலாம் சொல்லியிருக்கேன். நான் சொல்கிற வார்த்தையை மட்டும் பாருங்கள். என்னோட கெட்டப்போ என்னோட ட்ரெஸ்ஸோ இந்த ஓவல் கோட்டு இதெல்லாம் தயவு செஞ்சு கேட்காதீங்க. சார் நீங்கள் ஓவல் கோட்டெலாம் போடலையா சார் அப்படிலாம் கேட்காதீங்க. அதே மாதிரி இதிகாசங்கள் புராணங்கள் சார்ந்து நல்ல தரமான ஜோதிடத்தை என்கரேஜ் பண்ணுங்க தயவு செய்து. வேற யார்கிட்டயே போய் காசு கொடுத்து நான் ஏமாந்தேன், நான் அவ்வளோ கொடுத்து ஏமாந்தேன், நான் இவ்வளோ கொடுத்து ஏமா அப்படிலாம் இல்லை. மகாவிஷ்ணுவோட தசா அவதாரங்கள் தான் பரிகாரம். இதை தாண்டி யாரும் பரிகாரம்லாம் புதுசாலாம் சொல்ல முடியாது. அதே மாதிரி இப்போ மணி ஃப்ளோ இல்லை சார், சார் பணம் பத்த மாட்டேங்குது சார், இதுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இன்ஃபேக்ட் ஒரு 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 சூப்பர் பரிகாரம் ஒன்று சொல்கிறேன். நதியில மீன் கடிக்கிற இடத்துல குளிங்க. மீன் உங்கள் உடம்ப கடிச்சுது, உங்களை சுற்றி சுற்றி வந்தது, அந்த மீன் உங்கள் உடல் மேலே பட்டுது அப்படின்னா மிகப்பெரிய தோஷங்கள்லாம் உங்களுக்கு அடிபட்டு போயிடும். அதே மாதிரி இந்த ஃபிஷ் ஸ்பா, என்ன ஸ்பா? ஃபிஷ் ஸ்பா. அங்கே உங்களுடைய கால் ரெண்டையும் உள்ளே விட்டு உட்காருங்க. அந்த மீன் உங்கள் கால்களை கடிக்கும் பொழுது பணத்தடை அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு விலகுது. இது வந்து ட்ரையல் அண்ட் எரராக தான், இது ஒரு இன்ட்யூஷன் தான். ஒருத்தருக்கு சொன்னேன், அது சக்ஸஸ் ஆச்சு. சார் எனக்கு அந்த பேமெண்ட் எதிர்பார்க்கவே இல்லை சார். இந்த எதிர்பார்க்காம வர பணம் அதுதான் நமக்கு வந்து ஜோதிடத்தின் மீது ஒரு பெரிய பிடிப்பு கொடுக்கும், ஒரு நம்பிக்கை கொடுக்கும். யாரெல்லாம் பண தேவை, ஆமா சார், அதாவது எப்படின்னா ரொம்ப ஆகா ஓஹோன்னுலாம் கேட்காதீங்க. ஒரு சின்னதா ஒரு தேவை இருக்கு சார், ஒரு தடை இருக்கு சார், எங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கிடைச்சா நல்லா இருக்கும், இந்த பணம் நல்ல காரியங்களுக்கு பயன்படணும். நல்லா நினச்சிக்கோங்க. நானே வச்சுக்கிட்டேன், நானே கே கொடுக்க மாட்டேன் இப்படிலாம் இருந்தீங்கன்னா இந்த மணியை வந்து ஃப்ளோ பண்ணணும். இந்த நாணயம் எல்லார்கிட்டையும் ரோல் ஆகணுங்கிறதுக்கு தான் வட்ட வடிவத்தில் இந்த நாணயம் அச்சிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த கரன்சி அப்படிம்பாங்க, துட்டு, காசு, பணம் அப்படின்னு. இது வந்து எப்படின்னா இது சந்தோஷம் தராது, இது யாருக்கோ ஒருத்தருக்கு பயன்படும் பொழுது ஒரு ரொம்ப பெரிய சந்தோஷம் அப்படிங்கிற. சமீபத்துல ராம்கி சாரோட இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். எனக்கு யாராவது ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா, எனக்கு யாராவது ஒரு உதவி செய்ய மாட்டாங்களா, என் கஷ்டத்துக்கு கை கொடுக்க மாட்டாங்களா, அந்த மாதிரிலாம் நம்ம ஏங்கிட்டு இருப்போம். சின்னதா தான தர்மங்கள், வாமன அவதாரம் மகாவிஷ்ணு எடுக்கும் பொழுது இந்த தான தர்மத்தை காப்பாத்தார். பூஜை புனஸ்காரம். இந்த உலகம் வேகமா போயிட்டு இருக்குல்ல, சர் என்னது ஒரு பிரேக்கு. நம்ம நிகழ்ச்சியில நம்ம நிகழ்ச்சியே முடிய போகுது, சர்ன்னு ஒரு பிரேக்கு. இந்த பிரேக் எடுத்து ஒரு பூஜை, ஒரு புனஸ்காரம், ஒரு தெய்வ வழிபாடு, ஒரு அபிஷேகம், ஒரு அலங்காரம், ஒரு அன்னதானம், ஒரு பசு மடத்தை தரிசனம் பண்றது, அந்த பசுக்களை கூட்டமா இருக்கிறப்ப பாக்குறது. தனிமரம் தோப்பாகாது, நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். பசுக்கள் எங்க கூட்டமா இருக்கோ அதை பண்ணு. அதே மாதிரி குருவோட பேச்சை கொஞ்சம் கேட்கலாம், தப்பு கிடையாது, ரொம்ப கேட்க வேணாம். அந்த குரு என்ன சொல்றார், அந்த குரு நல்ல குருவா இருக்கணும், மனதார உங்களை வாழ்த்தணும். உங்க கர்மாக்கு அந்த குரு விடை சொல்றவரா இருக்கணும். அப்படி எடுத்து கொடுக்கணும். இந்தாப்பா குடிப்பா, இதான்பா உன் வாழ்க்கை, இதான்பா உனக்கு ஆதாரம், இதான்பா அடையாளம், இதை இதை பண்ணி. அதே மாதிரி ஜோசியர்கிட்ட உட்காந்து இந்த மோட்டிவேஷன் பண்ற ஜோசியர், இந்த என்கரேஜ் பண்ற ஜோசியர், இந்த பாருங்கள் நீங்கள் பிரமாதமாக வரப்போகிறீர், இதெல்லாம் நான் கேட்கல, நொந்து போய் தான் உட்காந்துருக்கேன் அந்த இடத்துல. இதுக்கு ஏதாவது ஒரு விடை இருந்தா சொல்லலாம். ஆனா நம்ம நொந்து போயிருக்கோமா இல்லையாங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியறது இல்லை. பணம் இருந்துட்டா பாக்கியெல்லாம் போதும்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, இந்த பணமும் வாழ்க்கையும் இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல். இந்த பணம் அளவாகவும் இருக்கணும், வாழ்க்கையும் நம்ம கிட்ட இருக்கணும். மனைவி, மக்கள், குழந்தை, இப்படி வாழக்கூடிய வாழ்க்கை அப்படிங்கிறதையும் நம்ம தேர்ந்தெடுக்கணும். இந்த ஜோதிடம் ஒரு புரியாத புதிர். இப்போ சார் பணத்தடை சார், பணம் பத்த மாட்டேங்குது சார், எனக்கு மணி ஃப்ளோ வேணும் சார். ஃபிஷ் ஸ்பா, நதியில, குளத்துல, ஆத்துல, ஏரியில மீன் எங்க இருக்கோ உங்களுடைய உடம்ப அந்த மீன் கொஞ்சட்டும், விளையாடட்டும், உங்களை அப்படி அப்படி கிளிக் பண்ணட்டும். இது பெரிய தோஷத்தை நீங்கும். மீன் அவதாரம் கொண்ட பெருமாளே, மச்ச அவதாரம் கொண்ட பெருமாளே அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லப்படுது. இந்த பரிகாரம் எப்படி சொன்னேங்கிறது எனக்கு தெரியல. இது ஒரு இன்ட்யூஷன்ல தான் நான் ஒருத்தருக்கு சொன்னேன். பட் அது ரொம்ப நல்லா இருந்தது. அதை எல்லாருக்கும் சொல்லாமே, தப்பு இல்லையே, அவர் தானே குரு. ராமானுஜர் கோபுரத்து மேல ஏறி நின்னார் எங்க? ஸ்ரீவில்லிபுத்தூர்ல. வாங்கடா பெருமாள் எனக்கு ஒரு ரகசியம் சொன்னாரு, யாருக்கிட்டையும் சொல்லாதன்னு, உங்களுக்கு எல்லாம் சொல்றேன், ஓம் நமோ நாராயணாய நமகன்னு சொல்லு அப்படின்னார். அந்த மாதிரி மீன் அவதாரம் கொண்ட பெருமாளேன்னு மீன்களுக்கு உணவிடுறது, மீன் உங்க உடம்ப கடிக்கிறது, அந்த அந்த மீன் கடியை கொஞ்சம் லைட்டா வாங்குங்க, மற்ற கடிங்கிறது உங்களுக்கு இருக்காது. சரியா? அப்போ இன்னொரு நல்ல தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். சீக்கிரமா ராசி பலனோட வரதுக்கு ஏற்பாடு பண்றேன். வெகு விரைவில் எந்த பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிட்டு இருக்கோம். Very soon, very soon it will come. I promise you, disappoint பண்ண மாட்டேன். ரொம்ப நல்லா இருக்கும். தொடர்ந்து டச்சில் இருங்க. உங்க குடும்பத்துல எல்லாருக்கும் என்ன திசை நடக்குதுங்கிறத தெரிஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வேகமா போற உலகத்துல ஒரு பூஜை புனஸ்காரத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், ஒரு தான தர்மத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஆசீர்வாதம் உங்க வாயில நான் நல்லா இருக்கணும்னு சொல்லுங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறு இந்த மீன் பரிகாரத்தை மறந்துடாதீங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.